இது குறித்து உங்கள்கிட்ட கருத்து கேட்கிறேன்னாங்க. ஏன்னா பழைய ஓய்வு திட்டம் தான் பலனளிக்கிறது. புதிய ஓய்வு திட்டமும் இபிஎஸ் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறதும் ரெண்டுத்துலையுமே ஓய்வூதியம் கிடையாது. ஓய்வூதியம் இல்லாத ஒரு சூழலை 30-35 ஆண்டுகள் பணி முடித்து அவர் வீட்டுக்கு போகின்ற சூழலில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது. ஏன்னா எத்தனை பிள்ளைகள் வந்து, எத்தனை பெண் பிள்ளைகள், எத்தனை ஆண் பிள்ளைகள் அந்த தகப்பனை வைத்து காப்பாற்றுகிறார்கள். ஏன்னா இன்னைக்கு பென்ஷன் வாங்கக்கூடியவங்களே அந்த பணம் வந்தால் 10 நாள் வச்சு காப்பாற்றுறாங்க. அப்புறம் பெரிய பையன்கிட்ட போ, சின்ன பையன்கிட்ட போ, அலகடிக்கக்கூடிய சூழல் இருக்கு. எனவே இவங்க எல்லாருக்கும் வந்து பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். ஏன்னா முந்தி நிதி இல்லைன்னு சொல்லிச்சு தமிழக அரசு. இன்னைக்கு நிதி வந்து நம்ம வளர்ச்சியில் நம்ம காட்டியிருக்கோம். இந்த வளர்ச்சி அடைந்த நேரத்தில் ஏன்னா குறைஞ்சபட்சம் 62,000 கோடிக்கு மேலே புதிய ஓய்வு திட்டத்தின் எங்களை நாங்கள் பங்களிப்பு கொடுத்ததும் அரசாங்கம் பங்களிப்பு கொடுத்ததும் ரெண்டும் சேர்த்து 62,000 கோடி எல்ஐசியில் போடப்பட்டிருக்கிறது. இந்த பணம் என்ன ஆனதுன்னு இதுவரைக்கும் தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஓய்வு பெற்றவங்க யாருக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கல. இதையெல்லாம் எடுத்து சொல்லி என்னுடைய கருத்துக்களை சொல்லி விரைவாக முதலமைச்சரிடம் சொல்லி எங்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். அவங்களும் வந்து முதலமைச்சரை சொல்லி எங்களுடைய கருத்துக்களை சொல்லி நாங்கள் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
அந்த குழு அமைச்சரே வந்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஏமாற்றுவதற்கான செயல் நம்ம பார்க்கலாமா?
ஏன்னா இப்போ 150 சங்கத்துக்கு மேலே அழைப்பு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு முதலாவது 40 சங்கம், அதாவது மிகப்பெரிய அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்கள்லாம் இன்னைக்கு கூப்பிட்டுருக்காங்க. இன்னும் சங்கங்கள்லாம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியிருக்கு. ஏன்னா நான் 4.5 ஆண்டுகளாக இதே கோரிக்கையை தான் வச்சுட்டு இருக்கோம். நம்ம ஆரம்பத்தில் வந்த நிதியமைச்சர் பிடிஆர் அவர்கள் சொன்னாங்க, தெளிவாக சொன்னாங்க, நிதி இல்லை, அதனால உங்களுக்கு வந்து பழைய ஓய்வூதியத்தை வழங்க முடியாதுன்னு சொன்னாங்க. ரெண்டாவது இப்போ இருக்க நிதியமைச்சர் அவர்களும் என்ன சொன்னாங்க, நிதி இல்லை பார்த்துட்டு இருக்கோம்னாங்க. இப்போ கடைசி காலத்தை குழு அமைச்சிருக்காங்க. இந்த குழுவின் சார்பாக இன்னைக்கு அவர் சொன்னது என்னன்னா, ஐஏஎஸ் இந்த மாதிரி நாங்கள் 8 மாதங்களாக இந்த ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி இருக்கிறோம், தற்பொழுது உங்களிடத்தில் இந்த கருத்தை கேட்கிறோம் என்று சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்பிக்கை தரக்கூடிய அளவிற்கு, ஏன்னா அமைச்சர்கள் யாரும் பங்கேற்கல, முழுக்க முழுக்க அரசு உயரதிகாரிகள் கலந்து கொண்டதுனால ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. கூட்டம் எல்லாம் முடிஞ்ச பிறகுதான் தெரியும்.
சார், இப்ப இரண்டு நிதி அமைச்சர்கள் வந்து பழைய ஓய்வூதியத்தை தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா முதலமைச்சர் இது வரைக்கும் அந்த ஓய்வூதியத்தை பத்தி எந்த விதமான கருத்தும் தெரிவிக்காம தானே இருக்காரு.
ஆரம்பம் அதான்.
தகவல் சொல்லல, தரணும் சொல்லல, அது வந்து அப்படியே காலம் கடந்து கொண்டு போவதற்கான ஒரு வழியா பண்றாங்க.
ஏன்னா முதலமைச்சர் முதல் வாக்குறுதியா வந்து தேர்தல் வாக்குறுதியில 309ல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்துவோம் என்று அப்பயே வாக்குறுதி கொடுத்துட்டாரு. அது.